ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போது முருங்கைக்காய் போட்டு மோர் குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக யார் வேணாலும் சமைக்கலாம். பேச்சுலருக்கும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் மோர் குழம்பு வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. நான் சிம்பிளாக சட்டுன்னு எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
முருங்கைக்காய் நல்லா கட் பண்ணி தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சிடணும். அது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இது கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய், இஞ்சி, ஜீரகம், மெயினாக ஜீரகம் போடணும். அதில் ஜீரகம் அந்த கொஞ்சம் திக்காக வர்றதுக்காக நான் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுகல்ல போட்டேன். பூண்டு வெங்காயம் வந்து உங்கள் ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் வந்து போட்டேன் பச்சையாகவே பூண்டு வெங்காயம் போட்டேன். காரத்துக்கு இந்த மூணு பச்சை மிளகா மட்டும்தான். இந்த மூணு பச்சை மிளகா போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சாச்சு. இப்போ முருங்கைக்காயும் வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு வந்து அதில் போட்டுக்கலாம். ஒரு கப்பு தயிர் எடுத்து நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம அந்த கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ அரைச்சதை அதில் விட்டுடணும். முருங்கைக்காய் வெந்த அப்புறம் தான் போடணும். அது நம்ம ஆல்ரெடி உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அதில் நல்லா தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கலக்கி ஊற்றணும். நம்ம வறுகல்ல போட்டதால் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் தயிர் விடணும். கொஞ்சம் அப்படி வெந்தப்புறம் தயிர் விட்டுக்கலாம். இது பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் அதான் நல்லா க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு விட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முரு அவ்வளோதாங்க, மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட் நான் சொன்ன பாரு உங்களுக்கு. பேச்சுலர் கூட ஈஸியாக சமைக்கலாம். கடுகு, சீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடணும். அவ்வளோதான், ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.